வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஏப்ரல் முப்பது. தலைப்பு: நமது சொத்துக்கள். புதியதாக பயிற்சியேற்ற அன்பர்கள் தவத்தின் போது நினைவு ஓடுகிறது, எண்ணங்கள் பல எழுகின்றன, இதை தடுக்க என்ன செய்ய வேண்டும் என கேட்கிறார்கள். மனித உயிரை தொடர்ந்து பல தலைமுறைகளுக்கும் வரக்கூடிய சொத்து வினைப்பதிவுகள் மாத்திரமே தான். இதுவரையில் பல பிறவி தொடராக சேர்ந்தும் இப்பிறவியிலும் கூட்டப்பட்டதும் ஆகிய நமது வினைப்பதிவுகள் அனைத்தும் உடலில் நோயாகவும் மனதில் கலங்கங்களாகவும் உள்ளன. எனவே எழும் எண்ணங்கள் அனைத்தும் நாம் சேர்த்து வைத்த நமது சொத்துக்களே. அவை எங்கு போகும்? கேள்விக்குறி. நாம் வேறு வகையில் மனதை உடலை வாழ்வில் பழக்கி புதிய பதிவுகளை ஏற்படுத்தி பழைய பதிவுகளின் வேகத்தை குறைக்க வேண்டும். தவம் செய்து உயிரின் அசைவையே கவனிப்பது ஒரு புதிய திருப்பம். சிறிது காலம் பயின்ற பின்தான் மனம் நாம் விரும்பும்படி ஒரே எண்ணத்தில் நிலை பெறும். அதுவரையில் விடாமுயற்சியோடு பழகி பழைய பதிவுகளுக்கு மேல் பதிவுகளை கொடுக்க வேண்டும். நாம் சமையலறையில் அலமாரியில் சமையலுக்கு ஏற்ற ஐம்பது பொருட்களை அடுக்கி வைத்திருக்கிறோம் என்று உதாரணத்திற்காக வைத்துக்கொள்ளுங்கள். மிளகு வேண்டுமென்று எடுக்க பார்க்கிறோம். அந்த வேளையில் கடுகு, பூண்டு, சீரகம் இன்னும் மற்ற சாமான்களும் கண்களுக்கு தென்படுகின்றன. நான் மிளகுத்தானே தேடுகிறேன், இவையெல்லாம் ஏன் தென்பட வேண்டும் என்று சலித்து கொள்ள முடியுமா? கேள்விக்குறி. எல்லாமே நாம் வைத்தவைதான். தேவையான போது அவையும் உதவும். இப்போது மிளகை மாத்திரம் தேடி எடுத்துக்கொள்வோம் என்று மிளகை எடுத்துக்கொள்வதுதான் சரியான வழி. இதுபோன்றே நமது சொத்துக்களாம் வினைப்பதிவுகள் அனைத்தும் எண்ண அலைகளாக எழுச்சி பெற்றுக்கொண்டே தான் இருக்கும்.
வேண்டும்போது அவையும் பயன்படும். இப்போது குண்டலினி சக்தியின் மீது மனம் வைத்து தவம் செய்வோம் என்று விழிப்பு நிலைக்கு மனதை கொண்டு வந்து தவத்தை தொடர்ந்து ஆற்ற வேண்டியதுதான். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.